Shinkalion episode four part two தான் பார்க்க போறோம். ஹீரோ அன்னோன் ரோபோட் கூட சண்டை போடுறதுக்காக இறங்கிடுவான். ஆனா ஹீரோ என்னதான் பவர்ஃபுல்லா இருந்தாலும் அதை விட அந்த அன்னோன் ரோபோட் பவர்ஃபுல்லா இருக்கு. இந்த ஃபைட்டை பார்த்துட்டு இருந்த அவனோட ஃப்ரெண்டு ரொம்பவே கோவத்துல அந்த இடத்த விட்டு ஓடுற மாதிரி இருக்கும். இவளும் அவன் எங்க போறான்னு சொல்லிட்டு கேட்பா. அவனும் அவகிட்ட நான் எங்கேயும் போல, சும்மா ஜாலியா வெளியே போறேன் அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லுவான். இவன் ஃபேக்கா சிரிக்கிறான்னு சொல்லிட்டு இவளுக்கு நல்லாவே தெரியுது. அதனால அவன் இருந்த கோவத்துல நான் ஷின்காலியன் ரோபோட் ஓட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திடுவான். உடனே இவளும் அவனோட கையை பிடிச்சி அவனோட போன்ல பார்த்தா அந்த ரோபோட்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு இவனும் எலிஜிபிள் ஆயிருவான். அதுவே இந்த பக்கம் ஹீரோ அடிக்க முடியாம அடி வாங்கிட்டு இருப்பான். இந்த பக்கம் ஹீரோட ஃப்ரெண்டு ஷின்காலியன் ரோபோட்டோட ஷூட்டை போட்டு ஃபைட்டுக்கு ரெடி ஆயிருவான். இவன் இவனோட ரோபோட்டை மொதல் டைம் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவான். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாக்கறதுக்கு உண்மையாலுமே வேற லெவல்ல இருக்கும். இவன் இறங்கினோடனே அந்த அன்னோன் ரோபோட்டுக்கு பயங்கரமான ஒரு அடியை கொடுப்பான். இப்பதான் நம்ம ஹீரோக்கு நிம்மதியா இருக்கும். என்னதான் ஹீரோட ஃப்ரெண்டு ஃபர்ஸ்ட் டைம் ஃபைட் பண்ணாலும் ஷின்காலியன் ரோபோட்டை பயங்கரமா கண்ட்ரோல் பண்ணி அந்த அன்னோன் ரோபோட்டை வேற லெவல்ல தோக்கடிச்சிருவான். அதை தோக்கடிச்சதுக்கு அப்புறம் தான் ஹீரோட ஃப்ரெண்டுக்கு மனசே நிம்மதியா இருக்கும். இந்த இடத்துல தான் இவனோட பயமும் காணாம போயிருக்கும். அடுத்து எபிசோட் ஃபைவ் பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.